கேட்டீங்களே.
ஏய், நீ வருவது கனடா காலத்தவனு கேட்டேன்.
ஆ எஜமா தவறு நினைக்காதீங்க எஜமா.
நான் என்னடா தப்பா நினைக்க போறேன்?
எனக்கு இருந்தே ஒரே ஒரு அம்மா ஒரே ஒரு அப்பாங்க.
மற்ற பேருக்கெல்லாம் பத்து பத்து இருக்குதா?
அதை அவங்களுக்கு கேட்டதான் தெரியும்.
ஆ ஆ என்னடா ஆசை?
எஜமா எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஆசை, இந்த பையனை ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைங்க.
டேய், பெற்றிருந்த யாரா இருந்தாலும் சரி, தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று மனதார எல்லோருமே ஆசைப்படுவாங்க.
ஆ ஆ
அந்த ஆசை உங்க அம்மாவுக்கு வந்துச்சு.
ஆ ஏமா ஏமா சைலன்ஸ். எஜமா எங்க வீட்டுல பொண்ணு பார்க்கணுமா கல்யாணத்துக்கு?
டேய், பின்ன வேற என்ன பார்ப்பாங்க?
ஆ இல்லைங்க, எனக்கா வேலை கிடையாதுங்க.
உனக்கு வேலை வெட்டி இல்லை.
ஆ எங்க அப்பா வந்து லாரி வாங்கி கொடுத்தாரு, லோடு வண்டி ஓட்டுவான் பையன் அப்படின்னு.
உனக்கு
சென்னை டு ஹாங்காங் லோடு கட்டிச்சு. Chennai to Hong Kong.
Hong Kong லாரியில் நீ போற, பரவாயில்லடா, உனக்கு இருக்குதுடா.
ஆ ஆமாங்க. ஆ இது எப்ப பார்த்தேன் திரும்பி சொன்னீங்க.
என்னத்தா? டேய், அறிவுடா.
எஜமா நான் லோடுக்கு வாங்கி போய் வந்துங்கிறேன்.
ஆ போய் வந்துங்கிற
மெட்ராஸ்ல போனாங்க பொண்ணு பார்க்கறதுக்கு எனக்கு.
உனக்கு ஆ
ஆ ஒரு பொண்ணு செட் ஆகல எஜமா.
உன்னுடைய அழகுக்கு மெட்ராஸுக்கு போனாங்க, செட் ஆகல.
ஆமாங்க, பொண்ணு செட் ஆகலைங்க. அப்புறம் சென்னை போய் பார்த்தாங்க, ஓகே ஆயிடுச்சு.
டேய் கஸ்மாலா, மெட்ராஸ்ன்றது ஒண்ணு, சென்னைன்றது ஒண்ணுடா.
என்ன ஆ எஜமா எப்படி பொண்ணு பார்த்து எங்க அம்மா எனக்கு போன் பண்ணா, நைனா உனக்கு பொண்ணு பார்த்துட்டா நீ உடனே களை ஊம்பி வா.
ஆ போன் பண்ணாங்க. ஆ டேய் கிளம்பி வா.
நான் நேரா வந்துட்டேங்க. எப்படி எப்படியோ மெட்ராஸ் இருந்து எங்க வீட்டுக்கு வந்துட்டேங்க.
பட்டு சார்.
எஜமா எப்படி எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டேங்க. கல்யாணமும் பண்ணிட்டேன் எஜமா.
உனக்கு முடிஞ்சு போச்சா?
ஆமாங்க, திடீர் கல்யாணமாச்சே.
நல்ல நேரத்துல பண்ணிடாதானா?
ஆமாங்க.
ஆ ஆ
ஆ ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டரை பத்துங்க.
என்னதா?
ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டரை பத்து கல்யாணம்.
டேய், ராவு காலத்துக்கு போந்ததா?
என்ன
அந்த நேரத்துல பண்ணுவாங்க.
திடீர் கல்யாணம் எப்ப பண்ணா?
அதானே.
ஆ எஜமா எப்படி கல்யாணம் பண்ணிட்டேன் எஜமா.
ஆ ஆ சரி.
அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல் இரவு எஜமா.
டேய், இதுவும் திடீர்னு முடிவுதானா?
ஆ ஆமாங்க.
ஆ படுத்திருந்தியா உக்காந்துருந்தியா?
நான் பெட்டு மேல உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்தேன்.
சரி.
அப்புறம் தான் அது கையெல்லாம் உதிர்த்து என் பொண்டாட்டி பால் எடுத்துன்னு என்கிட்ட வந்தா.
ஆ ஒதுத்து சந்தோஷமா இருக்கலான்னு.
ஆ மாமா பாலை குடின்னா பாலை வாங்கி குடிச்சு புட்டு இப்பதான் ஆசையா கையை வச்ச முதல்ல.
ஆ ஆ குடிச்சிட்டு இப்படி.
ஆ லோடு வண்டிக்கார போன் பண்ணிட்டாங்க.
ஆ என்னன்னு
நைனா உனக்கு லோடு இருக்குதுடா, ஒரு வாரம் ஆச்சு நீ ஆள் இல்ல, நீ உடனே கிளம்பி வான்னாங்க.
லோடு இருக்குதா? ஆள் இல்ல, கிளம்பி வா.
ஆ என் பொண்டாட்டி விஷயத்த சொன்னேன்.
ஆ சொன்னேன்.
ஏம்மா இதுமாதிரி லோடு வந்துச்சுமா, என் பொண்டாட்டி ஒழுங்கா புரிஞ்சுக்கலாம்.
சரி. ஆ சரி.
மாமா ஃபர்ஸ்ட் உனக்கு வேலை தான் முக்கியம், முதல்ல இரவு எப்போனா தள்ளி வச்சுக்கலாம், நீ வேலைக்கு போனா.
ஆ சரி. ஆ
சரி என் பொண்டாட்டி மாமா வீட்டில் விட்டேன்.
விட்டுட்ட.
என் துணிமணி எடுத்து என் சூத்து கேஸ்ல மச்சு வச்சுக்கணுங்க.
ஆ டேய் டேய் கஸ்மாலா, சூட் கேஸ்ன்றா.
மச்சு வச்சுன்னு நான் வேலைக்கு போட்டேன்.
ஆ போயிட்டேன்.
ஒரு மாத காலமாகுது எஜமா.
எஜமா வேலைக்கு போய் ஒரு மாத காலமாச்சுங்க.
ஆ சரி.
நடப்பெல்லாம் பொண்டாட்டி மலகுது.
ஏய் இருக்காத பெண்ண
இப்படி கூட ஆசையா தொட்டு பாக்குறியா பொண்டாட்டிய?
தொட்டு பார்க்கலையே.
வீட்டுல என்ன பண்ணுவா?
ஆ ஆ அப்படியா?
முதல்ல நத்துலேனே நேரா போன வாங்கிட்டேன்.
ஆ ஒரு வாரம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயா ஒரு வாரம் லீவ் விட்டுக்கோ, நான் போய் என் பொண்டாட்டிய பார்த்து வந்துடுறேன். சரி போன ஒரு மாசம் பத்து வரணும் சும்மா வரும்னா என் பொண்டாட்டி சும்மா எல்லாம் வாங்கி போவனா, காசு கொடுத்து வாங்கி போவேன்.
ஆ அதானே. டேய் யார ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி போய் கொடுக்கணும்.
ஆ ஆ பழம் ஆய்ப்புள்ளி சூத்துக்குடி எல்லாத்தையும் வாங்கிட்டு போனுங்க.
என்னதா?
பழம் ஆய்ப்புள்ளி சூத்துக்குடி சப்போட்டா
டேய் சப்போட்டா வாழைப்பழம் இதெல்லாம் டேய்
எல்லாம்
தலையெழுத்துள்ள கூட.
இதெல்லாம் வாங்கினேன்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி பூ கேட்டாச்சம்மா, கரமாந்திரம் ஒரு அரை மயம் வாங்கினேன்.
கனகாம்பரம்டா டேய்.
ஆமாங்க.
ஆ டேய் பேக் இருக்குடா டேய்.
நேரா போன போகிரிக்கு பாடுசா அரை கிலோ என் சூத்திர கட்டி வந்துட்டா.
நான் ஏந்துக்கணுமா எப்படி போ? டேய் பாலு சாடா.
ஆ ஆ லவடா ரெண்டு அரை கிலோ.
ஆ டேய் சவால் அட்டுது அது.
ஆ ஆமாங்க.
ஆ டேய் சாவ முடியா?
சாவு மூந்திங்க. ஆ ஆ ஜாகிரி
என்ன சாவ முடியா? டேய் ஜாகிரி சாவ முடிஞ்சு நடா இது.
இதெல்லாம் வாங்கினேன்.
வாங்கிட்டு
அடி செல்லமே முடியுமா என் பொண்டாட்டி ஆசையா கட்டுப்புச்சா தள்ளுங்க நான் வீட்டுல தூரம் அப்படின்னு வரலாம்.
கட்டி புடிச்சா ஏன் நட்டாங்க இல்லையா?
தெரியல, மூணு நாள் எங்கிட்ட அவர் தள்ளுங்க நான் வீட்டுல தூரம்ன்றா.
அப்புறம்
நான் முதல் நத்தியே ஆகணும், ரொம்ப காண்டில் இருக்கிறேன் நான்.
ஆ நீ ம்
ஆ ஒரு மாசமாவது அப்புறமா வரல. அப்புறம் பார்த்தா என் பொண்டாட்டி ஒழுங்கா புரிஞ்சுக்கிறா, இவன் ரொம்ப காஞ்சி போய் வந்துக்கிறா.
ஆ ஏன்னு சரி ஒரு மாசம் ஆச்சு.
ஆ மாமா என்னெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும்ல, இந்தாடா ஐம்பது ரூபா எத்துக்கிட்டு எது விட்டு கனமாவில போய் சந்தோஷமா வந்துடா போடான்றா.
கொடுக்க முடியல. ஐம்பது ரூபா. டேய் இந்த காலத்திலே இப்பேற்பட்ட பெண்மணியா உன் திறமை நான் ரொம்ப பாராட்டுறேன்டா.
ஆ ம் சூப்பர் பொண்டாட்டி பேரு. ஆட்டு ஆட்டு திறமைய பாராட்டு.
என்னத்தா
எதவா அந்த ஐம்பது ரூபாய் வாங்கினேன், எதிரோடு கனமா விட்டு போயிட்டு சந்தோஷமா இருந்தேங்க.
ஆ வாங்கிட்டு சந்தோஷமா இருந்தேன்.
நேரா வந்து பகல்ல கத்தாட்டுறேன்.
ஆ
எங்க போய்
இப்பதான் வருதா? ஆ
ஏன் தப்பு அதுக்குள்ள குசு விட்டு அது மாதிரி கூட நான் விட்டுருவேன். இல்ல டம்ம டம்மான்றாப்பா. எஜமா எங்க வீடு கத்தாட்டுங்க.
ஆ வெளியே வந்தா.
என் பொண்டாட்டி வெளியே வந்தா,
ஐயோ.
எங்க மாமா போய் வர உன்னால சந்தோஷத்தை கொடுக்க முடியல, ரொம்ப காஞ்சி போய் வந்தேன்.
ஆ ஆ
ஐம்பது ரூபாய்க்கு கனமாட போக சொன்னியே போய் வந்தேன்.
சரி. ஆ போனேன்.
சரி போனதா போனடா, எவ்வளோடா குத்த ஆ
ஏண்டா ஐம்பது ரூபாய் காசு கொடுத்தாங்கன்னா கணக்கு கேட்பாங்களே.
கேக்குறாங்க.
ஆ
அதுதான் டுஸ்டேஜ். நான் அப்பதான் கண்டுபிடிச்சேன்.
என்ன கண்டுபிடிச்ச?
எவ்வளோடா குத்தன்னு கேட்டா, எம்மா நீ குத்த ஐம்பது ரூபா அப்படியே குத்துறமான.
கொடுத்த
ஆனா பொறம்போக்கு பையா ஐம்பது ரூபாவை குத்துரு கனமாட போய் வந்த, நீ இல்லாத அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்த முப்பது ரூபாய் குத்துரு மாறா, நீ ஐம்பது ரூபாய் குத்துட்டு போற, என்ன போட்டு அடிக்கிறாங்க.
கொடுத்தாங்க. யாரா? ஆ ஆ விஷம் வச்சு சாவடிக்கிட்ட உன்னை. என்னடா ஆ டேய் இப்படி வா.
பீடி வாயா, பீடி வா, இங்க வா.
சரி சொல்லு.
உங்க வீட்டுல எவ்வளவு வாங்குறாங்க?
என்னத்தா?
தப்பா நினைக்காத. சைலன்ஸ். நைட் எல்லாம் நாடகம். என்ன இங்க அடிச்சுக்கிற, உங்க வீட்டுல எவ்வளவு அடிச்சுக்கிறானோ?
டேய் நம்பிக்கை தான்டா வாழ்க்கை, நம்பணும், புரியுதா?
ஆ ஐயா, கணவனே கண் கண்ட தெய்வம் அந்த காலம், கண் கண்ட தெய்வம் அந்த காலம், கண்டவனே கண்டவனே இந்த காலங்க.
கணவனே அந்த காலம் இந்த காலம்.
ஆ எல்லாமே பணம்.
ஆஹா பணம்.
ஆ ஆ உனக்கு என்னப்பா கவலை?
ஆஹா டேய் இருவரும் பேசுள்ள நேரம் போதே தெரியாது.
உனக்கு என்னப்பா கவலை இருக்குங்க? உங்க தங்கச்சி இருக்கிறன்னு ஒரு கவலை கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒருத்தருக்கு
யாரு?
போய் வந்துடுறேன் உனக்கு கேளா.
டேய் இருவரும் பேசுள்ள நேரம் போதே தெரியாது.
ஐயா, அதனால ஆ
டேய் நேரம் ஆச்சு இருக்கும்போது யாரு தடுப்பது வழக்கு?
ஏய்
யாருங்க?
உன் நம்பி கூப்பிடு.
ஏ தம்பியா,
ஏய் மாமா பையா, ஏய் மாமா பையா, உன் கால பார்த்தாலும் பயம், உன் தங்கச்சிய பார்த்தாலும் பயம், உன் ஓயால பார்த்தாலும் பயம், அது எப்போ கடைக்கு பயம். ஏய் மாமா பையா, ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, உம்மா தாலி அடக்கிறதுக்கு ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டை வாங்க சொன்னியே, மாமானு நான் அடனா என்ன மரியாதை அடிக்கிறீ.
எதுக்கா? யாரு மாட்டாரு?
ஏ மாமா பையா, திருட்டு லக்காடி பையா, ஆட பேமானி பையா, சத்துரா தேவடியா பையா.
என்ன பண்ணப்போ
கேக்கலையா? தெரு தெருவா அலைகிறதா, தெரு தெருவா அலைகிறதா, செருப்பாக தேடுறதா, பக்கமாக நீ இருந்தா நெஞ்சம் தாங்குமா? டே மாமா பையா, திருட்டு லக்காடி பையா, ஆட பேமானி பையா, செத்துரா தேவடியா பையா.
நீ பாடிக்கிறதுக்கு அவன் வாசிக்கிற நினைச்சுக்கிறியா? நீ திட்டத்தெல்லாம் நான் கேட்கத்தான் அவன் வாட்ஸ்அப்ல துட்டு.
அம்மா தாலி அறுத்து போடு.
ஐயா அப்புறம் முருகன் ஜாண்டி இல்ல ஐயா, மனுஷன் கம்பெனி அஞ்சு அஞ்சு ஆகுது. வைக்கிறாரு.
ஏய் ஏய் வாடா வாடா பாடு.
ஆனா நீ எல்லாம் சத்தியமா இங்க வரைக்கும் ஆளே கிடையாது.
மொத்த ஐயா உம்மால வேற லவுலு லவுலு ராமாபுர காடு வந்தவாசி ரோடு என்ன அடிக்கிற ஒரு போர்டு.
ஆ ரோடு அதெல்லாம் சூடு போட்டு சொல்லு. அதெல்லாம்
நம்மளுதான் சூடு சொரணி எதுவுமே இல்லை.
அதெல்லாம் இந்த ஏன்டா பையத்துன்னு வரான்.
சரியா? எதுக்கு அடிச்சு நடக்கிற?
டேய், வருவதே காலதாமதம்.
ஓ ஆமா.
ஏன்டா இதுல பாட்டு வேற சொல்றா. தேவடியா பையா, பேமானி பையா, திருட்டு லக்காடி பையன் இதுல வேற எதிர் முறை வேற.
ஏய் ஏங்க இது புது டியூனு.
நீ
யார் தெரியுமா? லைட்டு ரம்யா,
யாரு? எந்த ரம்யா?
கல்தூர் ரம்யா. அதுதான் ரைட்டு.
அவளா?
மியூசிக் போறது ஏ ரகுமான் விசாலு டொயின் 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 வரு. சும்மா குமுகத்துல உட்கார வச்சுக்கிற பாரு.
யாரா?
மலை இளையராஜாவை பத்தா அவரு வேற ஒரு
ஐயா பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ
அடிட் குமார். அடிட் குமார். அடிட் குமார்.
குவாட்டர் அடிட்டு குவாட்டர் அதிகமா சாப்பிடுறாரு. அதான் அதித்தி குமார்.
ஏய், நீ வருவது கேட கால.
ஏ சொல்லுங்க.